திமுக கும்பல் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. 2026 தேர்தலுக்கு தேர்தல் அறிக்கை தயார் பண்ண குழு அமைச்சிருக்கிறாங்க. 2021 சொன்னதையே இன்னும் செய்யல. எப்படி அடுத்த எலெக்ஷனுக்கு ரெடி ஆகுறாங்கன்னு பாருங்களேன். நம்மளை எல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது இவங்களுக்கு? இந்த குழுவுக்கு தலைமை யாருன்னு தெரியும்ல, அக்கா கனிமொழி தான். இதுல கூடுதல் சிறப்பு என்னன்னா, 10 லட்சம் கோடி முதலீடு, 120 கோடி வேலை வாய்ப்புன்னு சிரிக்காம ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவாரே அண்ணன் டிஆர்பி ராஜா, அவரு இந்த குழுவுல தான் இருக்கிறாரு. எல்லாரும் காதை நல்லா கழுவி வச்சுக்கோங்கப்பா, நல்லா உருட்ட போறாங்க. இந்த குழு போன தடவை மாதிரியே பல சங்கங்களை சந்திச்சு வாக்குறுதியை ரெடி பண்ணுவாங்க. எனக்கு கேட்டா எதுக்கு அந்த சிரமம்? அக்கா கனிமொழிக்கு எதுக்கு தேவையில்லாத அலைச்சல்? 2021 சொன்ன வாக்குறுதியை அப்படியே பிரிண்ட் போட்டு கொடுக்க வேண்டியது தானே. அட பிரிண்டிங் செலவு கூட தேவையில்லைங்கிறேன். எல்லாருக்கிட்டையும் 2021 கொடுத்த வாக்குறுதி அப்படியே இருக்கு, அதை படிச்சுக்கோங்கன்னு சொன்னா படிச்சுக்க போறோம். எந்த வாக்குறுதியும் உருப்படியா செய்யலையே. 21 சொன்னதையே இன்னும் செஞ்ச பாடு இல்லை, எதுக்கு 26க்குன்னு புதுசா வாக்குறுதி? அதுவும் குழுவில் அண்ணன் டிஆர்பி ராஜா இருக்கிறாருன்னு தெரிஞ்சதுல இருந்து என்ன உருட்டு உருட்ட போறாரோன்னு பதட்டமா வேற இருக்கு. அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு ஒரு விமானம் லட்சியம், ஹெலிகாப்டர் கொடுப்பது நிச்சயம்னு அடிச்சு விட்டாருன்னு வைங்க, ஜனங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுங்க. ஸ்டாலின் அண்ணாச்சி சொன்னது என்னாச்சுன்னு ஜனங்க கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே கூச்சமே இல்லாம குழு போட்டிருக்கீங்க பாருங்க, வேற ரகம். ஸ்டாலின் சார், இது வரைக்கும் தமிழக மக்களுக்கு செஞ்ச துரோகமே போதும். முடிஞ்சா இந்த குழுவை வச்சு 2021 சொன்னதுல எதை எதையெல்லாம் செஞ்சீங்கன்னு வாக்குறுதி என்னோட ஒரு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லுங்க. அப்புறம் புது குழுவுக்கு போகலாம். என்ன மக்களே, நான் சொல்றது சரிதானே?